வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்றான இது போன்ற வேர்ச்சுவல் ஸ்டுடியோ, அதே போன்று அதோடு சேர்ந்து ஒரு 5 ஹைடெக் லேப்ஸ் அதை திறக்கின்ற பணியை இன்றைக்கு எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, எங்களுடைய SPD madam, அதே போன்று எஸ்சிஆர்டியோடைய டைரக்டர், நம்முடைய ஸ்கூல் எஜுகேஷன் எலிமெண்ட்ரி எஜுகேஷனோட டைரக்டர்ஸுடைய முன்னிலையில் இன்றைக்கு அதை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். இதை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கான அவருடைய பயன்பாட்டிற்கான ஒரு அர்ப்பணிப்பாக இன்றைக்கு அதை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஸ்டூடியோஸ் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊடகத்துறை, பத்திரிகைத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்களும் இது போன்ற ஸ்டூடியோஸில் நீங்கள் பணியாற்றக்கூடியவர்கள் தான். ஆக நாங்கள் இந்த உலக தரத்தில் அதை கொண்டு வர வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஆசையை இன்றைக்கு நாங்கள் அதை நிறைவேற்றியிருக்கின்றோம் என்கின்ற ஒரு மன நிம்மதியோடு தான் உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக பிள்ளைகளுக்கு நாம் பாடம் சொல்லித் தருவதற்கென்று பல்வேறு விதங்கள் இருக்கின்றது. குறிப்பாக எஸ்சிஆர்டி மூலமாக இன்றைக்கி பல விதமான அது ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு எப்படி பாடம் நடத்துவது என்பதை புது புது யுக்திகளை நாம் கையாளுகிறோம் என்று சொல்லும்போது டெக்னாலஜி அதிக அளவில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த ஸ்டூடியோஸ் ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் உள்ளே பார்த்துருப்பீங்க. ஒரு செய்தியை சொல்லுவதுங்கிற விதத்தில் இன்றைக்கு இது போன்ற ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டியாக இது இருக்க வேண்டும். அது க்ரீன் மேட்டை பயன்படுத்தியாக இருந்தாலும் சரி, அது ப்ளூ மேட்டை பயன்படுத்தி இன்றைக்கு குழந்தைங்களுக்கு எளிதாக புரிகின்ற விதத்தில் நீ கூட பார்த்துருப்பீங்க எப்படி அதை நாங்கள் உருவாக்கினோம். நெய்தல் என்றால் என்ன, மருதம் என்றால் என்ன, முல்லை என்றால் என்ன, பாலை என்றால் என்ன அப்படிங்கிறத வந்து வெறும்னு சொல்லி ஒரு தியரட்டிக்கலாக படிப்பதை காட்டிலும் நேரடியாக அந்த குழந்தைங்களுடைய அந்த இமேஜினேஷனை வந்து நேரடியாக அங்கே கொண்டு செல்கின்ற விதமாக இது ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ இது அடுத்தது சயின்ஸ் லெவலில் கொண்டு போகும்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு அதை எப்படி நாம் நடத்தலாம், பயாலஜி எப்படி நடத்தலாம், கெமிஸ்ட்ரி எப்படி சொல்லி தரலாம் அப்படிங்கிறத வந்து குறிப்பாக எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாக இந்த தயாரிப்பு. அதுக்கு முதல்ல அவர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இந்த கண்டென்ட்டை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொண்டு செல்ல வேண்டும். 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற பிள்ளைகளுக்கு அது ரைம் சொல்லி தருவதாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு கதை சொல்லி தருவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அந்த இடத்துக்கே கொண்டு செல்கின்ற அளவிற்கு அந்த குழந்தை ஒன்று விஷுவலைஸ் பண்ணி பார்க்க, நம்ம கார்ட்டூனில் நம்ம நிறையா பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு இடமாக ஒரு குழந்தை வந்து கார்ட்டூனில் அழகாக கூட்டிகிட்டு போய் ஒவ்வொன்றையும் விளக்குற மாதிரியாக இருக்கும். இது என்னோட அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை நாங்கள் பயன்படுத்திய ஒவ்வொன்றையும் இன்னைக்கு வந்து புரிகின்ற விதத்தில், ஒரு கதை சொல்கின்ற விதத்தில், அந்தந்த இடத்துக்கே கொண்டு செல்கின்ற விதத்தில் இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டூடியோஸ், ஹைடெக் ஸ்டூடியோஸ் மட்டும் இல்லாமல் இந்த 14417 இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு வந்து பல்வேறு விதமான அது கவுன்சிலிங் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் இந்த 14417 கிட்டத்தட்ட கடந்த மார்ச் மாதத்திலிருந்து இந்த ஜனவரி மாதம் வரைக்கும் இங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்ட அந்த கால்ஸோட நம்பர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2,96,000 வந்து இன்றைக்கி நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் அதில் குறிப்பாக எஸ்எம்சி ரிலேட்டடாக இருக்கின்ற சந்தேகங்கள், அங்கே எஸ்எம்சி ரிலேட்டடாக ரெசல்யூஷன்ஸ் என்னென்ன தீர்மானங்களாம் ஏற்பட்டது என்பதை கிட்டத்தட்ட 1,30,000 கால்ஸ் அது இது வரைக்கும் அவங்க வந்து பேசியிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற நம்முடைய ஸ்டாஃப்ஸ் கிட்டத்தட்ட 70 பேர் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாடல் ஸ்கூல் ரிலேட்டாக ஏறத்தாழ ஒரு 11,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற கால்ஸ் இங்கே பேசியிருக்கிறாங்க. கெரியர் கைடன்ஸ் சம்பந்தமான அவருடைய கருத்துக்களை வந்து சொல்ல பரிமாறப்பட்டிருக்கின்றது. ஸோ இப்படி வர கால் மிஸ்டு காலாக இருந்தாலும் கூட அது எங்கே கூப்பிட்டுருக்கீங்களாங்க இந்த நம்பருக்கு என்னங்க விஷயங்கிற அளவுக்கும் அதை பதிவு செய்திருக்காங்க. ஏறத்தாழ 2,96,000 கால்ஸ். ஸோ ஹையர் எஜுகேஷனுக்கு அந்த பிள்ளைங்கள் படிப்பதற்கு அவர்களுடைய வழிகாட்டுவதாக இருந்தாலும் சரி, ஏன் நான் திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு குழந்தையோட நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா தான் ஃபோன் எடுத்தார். 12ஆம் வகுப்பும் படிச்சுட்டு இருக்காங்க. பட் அதுக்கப்புறமேட்டு மேற்படிப்புக்கு எங்களுக்கு வசதி இல்லை என்று அந்த அவர்கள் சொன்ன பொழுது அதற்கான தீர்வுகளை, ஆமாங்க புதுமை பெண் திட்டத்தை பற்றி கூட நாங்களும் பத்திரிகையில் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை பதிவு செய்து அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற அந்த அறிவை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை வழங்குவதாக இருந்தாலும் சரி, ஸோ அட் the maximum இந்த டெக்னாலஜி எல்லாம் எதற்கு ஃபைனலாக பயன்படுது என்று சொன்னால் ட்ராப் அவுட்ஸ் இருக்கக்கூடாது என்கிற ஒரு ஆசை தான். ஆக அதன் மூலமாக இந்த 14417ஐயும் இன்னைக்கு பயன்படுத்த 144717 வந்து எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு கிளாஸ் ரூம் லெவலில் நம்ம கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நம்ம SPD madam நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம வந்து 14417ஆக இருந்தாலும் சரி, 1098ஆக இருந்தாலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தின அந்த நம்பர்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. பட் இருந்தாலும் அது முழுமையாக அனைவருக்கும் பயன்படுகின்ற வகையில் இந்த டெக்னாலஜி பயன்பட வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்டமாக ஒவ்வொரு கிளாஸ் ரூமுக்கும் அதை எப்படி கொண்டு செல்லலாம் என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆக டிபிஐயாக இருந்தது எப்படி நம்முடைய பேராசிரியர் கல்வி வளாகமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டதோ அதே போன்று இங்கே இருக்கின்ற டெக்னாலஜியும் அடுத்தடுத்த பரிமாணத்திற்கு அடுத்தடுத்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல இதை நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் இது முழுமையாக நம்முடைய அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும், ஏன்னா இப்போ ஹைடெக் லேப் வந்து நம்ம வலுப்படுத்தியிருக்கோம். நம்ம ஒரு 6218 high school, higher secondary school, இப்போ அடுத்த கட்டமாக அடுத்த மிடில் ஸ்கூல் எல்லா லெவல்லையும் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற பயன்பாட்டில் இருக்கின்றோம். அங்கே இருக்கின்ற ஹைடெக் லேபை பயன்படுத்தி கொண்டு இங்கே இருக்கின்ற அந்த கிரியேட்டிவிட்டிஸ்லாம் எப்படி அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் நாங்கள் காட்டப் போகிறோம் என்பதை அடுத்த கட்டமாக அதை செய்ய போகிறோம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஏதோ ஒரு வகுப்பறையில் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த ஸ்மார்ட் கிளாஸ்க்கு இங்கே இருக்கின்ற கண்டென்ட் எப்படி நாம் வந்து கொடுக்கலாம் என்பதாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே இருக்கின்ற கண்டென்ட்ஸ் முழுமையாக யூடியூப்ல பதிவேற்றம் செய்து அதை எல்லாருமே, உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லா ஸ்கூல்ஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58,721 பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. நம்முடைய கவர்மெண்ட் ஸ்கூலு, எய்டட் ஸ்கூல், எல்லா லெவல் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குது. அது ஏறத்தாழ 1,23,00,000 மாணவ செல்வங்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்காங்க. அவங்க மட்டுமல்ல, இங்கே எல்லா டீச்சர்ஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட 5,30,000 டீச்சர்ஸ் இருக்கிறாங்க.
ஸோ எல்லாருக்கும் பயன்படுகின்ற வகையில் அந்த டீச்சர்ஸ்க்கான ஒரு ட்ரைனிங்காக கூட இருக்கலாம். சில கண்டென்ட்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லா மாணவ செல்வங்களுக்கும் எல்லா சப்ஜெக்டுக்கான கண்டென்ட்டாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே இனி வரும் காலத்தில் பயனுள்ளதாக இருக்க போகின்றது. அதற்கு உங்களுக்கே தெரியும், வர்ச்சுவல் ரியாலிட்டி என்று வரும்பொழுது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு 4 லைப்ரரிஸ் நம்ம வந்து கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். நாங்கள் அதே மாதிரி நான் திருச்சி மாவட்டத்தில் நம்முடைய லால்குடி தொகுதியில் தான் அதையும் நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி அந்த இதை அவங்க அணிந்து கொண்டு அவர்கள் பார்க்கும்போது உள்ளபடியே அந்த இடத்துக்கே போகின்ற அளவிற்கு அந்த மாணவ செல்வங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு 76, I think 76 libraries மட்டும் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. அந்த 76 லைப்ரரிஸ் கொண்டது மட்டும் பத்துமா என்று பார்த்தால் 1,23,00,000 பேர் இருக்கும்போது இது போன்ற கண்டென்ட் மூலமாக ஹைடெக் லேப் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம், ஸ்மார்ட் கிளாஸை பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம், யூடியூப், ஸோ எல்லா தளத்தையும் பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய கண்டென்ட் எல்லா குழந்தைகளுக்கும் அது ரீச் ஆகிற விதத்தில் இருக்கும். ஏறத்தாழ சிவில் ஒர்க்கிங் இருக்க மிஷினரிஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 8.5 கோடி ரூபாய் செலவில் இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். இது மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் இது போன்ற ஒரு முயற்சியை நம்முடைய தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியும் நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.